வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் இரநூத்தி ஆறு நூற்றி இருபத்தி ஒன்பது, செகண்ட் ட்ரையல் நம்பர் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு எட்நூற்றி எண்பத்தி ஆறு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result முந்நூற்றி முப்பத்தி நாலு எட்நூற்றி பதினொன்று. எட்நூற்றி பதினொன்றுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குறோம். பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம எட்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அதில் ஒன்றாம் நம்பர் நமக்கு டபுள் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஒரு ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு நமக்கு சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்னொரு ஒன்றாம் நம்பர் நமக்கு சி போர்டில் சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி பிசி பதினொன்று தான், நம்ம பதினொன்று அப்படியே நம்ம கொடுத்துட்டோம். பிசி பெஸ்ட் போர்டில் பி போர்டில் ஒன்றாம் நம்பரும் சி போர்டில் ஒன்றாம் நம்பரும் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா பிசி பெஸ்ட் போர்டில் கொடுத்துட்டு தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம், போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி நம்ம தில்லுக்கு துட்டா ரெண்டாம் நம்பரையும் நம்ம பி போர்டும் தூக்கிட்டோம், சி போர்டும் நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஓகேங்களா? பெண்டிங் டார்கெட்டில் கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்றாம் நம்பர் சி போர்டில் வந்து கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக தட்டி தூக்கிட்டோம். நீங்கள் இதை பார்த்து வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா result எட்நூற்றி பதினொன்று. பி போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. நம்ம சி போர்டில் ஒன்றாம் நம்பர் பாருங்கள், நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம், கட்டம் போட்டு கொடுத்துருந்தோம் பாருங்கள். ஒன்றாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் தான் நான் கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக ஒன்றாம் நம்பர் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். ஒருவேளை பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் இந்த ஒன்றாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஏன்னா பிசி பெஸ்ட் போர்ட்லேயும் நான் ஒன்றாம் நம்பர் தான் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன். எட்நூற்றி பதினொன்று இன்றைக்கி result டபுள்ஸில் வந்துருச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெயர்ஸ் எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? நம்ம ஒன்றாம் நம்பர் எல்லா இடத்துலையுமே மேட்ச் பண்ணியிருந்தோம் தான். ஆனால் நம்ம கொடுத்த நம்பர் கூட மேட்ச் ஆகாமல் போயிடுச்சு. பன்னெண்டு பதினேழு பதினாறு அறுபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று எழுபத்தொன்னுன்னு சொல்லிட்டு ஒன்றாம் நம்பர் எல்லா இடத்துலையுமே வச்சிருக்கிறோம். ஆனால் இந்த எட்டாம் நம்பர் கூட வந்ததுனால நமக்கு வந்து மேட்ச் ஆகாமல் போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தோம், ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் சொல்லியிருந்தேன் நான். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தா நம்பிக்கையாகவே நமக்கு ஒரு அற்புதமாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினொன்று ரிசல்ட்டுக்கு ஒன்றாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. சி போர்ட்லேயும் ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்குது. இன்றைக்கி பிசி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று. அந்த பதினொன்று நம்ம அழகாக நம்ம ரெண்டு போர்டுமே தூக்கிட்டோம். பி போர்டு நம்ம தட்டி தூக்கிட்டோம், சி போர்டு நம்ம தட்டி தூக்கிட்டோம். பிசி பெஸ்ட் போர்டில் பிசி வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். செமையை என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் இன்றைக்கி ஒரு பிசி பாஸ் பண்ணிடுவோம், அப்படி இல்லைன்னா ஒரு த்ரீ டிஜிட் நம்ம கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு பிசி மிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா டபுள்ஸில் வந்துருச்சு. ஓகேங்களா? நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் ஒன்றாம் நம்பர் கொடுத்து அப்படியே பதினொன்று பாஸ் பண்ணியிருந்தாலும் இங்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம டபுள்ஸில் வராதுன்னு நினச்சி நான் வந்து பன்னெண்டு கொடுத்துருந்தேன். இதுவும் பிசி மிஸ்ஸிங். இங்கே ஒரு இருபத்தி ஒன்று இதுவும் மிஸ்ஸிங்கு. இங்கே ஒரு எழுபத்தி ஒன்று இதுவும் மிஸ்ஸிங்கு. இங்கே ஒரு பதினேழு இதுவும் மிஸ்ஸிங்கு. இங்கே ஒரு பதினாறு இதுவும் மிஸ்ஸிங்கு. இங்கே ஒரு அறுபத்தொன்று. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு இடத்துல நமக்கு பிசி மிஸ் ஆயிடுச்சு. ஸோ எப்படி அப்படின்னா டபுள்ஸில் வந்துருச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு ஒன்று வரும்னு தெரியும், ரெண்டு ஒன்று வரும்னு நம்ம எதிர்பார்க்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி நாற்பத்தி நாலு ட்ராகனோட கெஸிங்ஸை இப்போ தான் நம்ம பார்க்குறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம எப்பயுமே போடக்கூடிய வீடியோ நீங்கள் தேடாமலே மொபைலுக்கு வந்து நிற்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஓகேங்களா? இது வந்து பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் மூணு வந்து இருபத்தாறு நாள், ஏழு வந்து பதினஞ்சு நாள், நாலு வந்து பதினாலு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு மூணாம் நம்பர் வந்தாலும் வரலாம். பி போர்டில் ஏழு வந்து இருபத்தோரு நாள், நாலு வந்து பதினேழு நாள், ரெண்டு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் சைபர் வந்து எழுபது நாள் ஆகுது, எட்டு வந்து இருபது நாள் ஆகுது, ஆறு வந்து பதிமூணு நாள் ஆகுது. அப்போ சி போர்டை பொறுத்தவரைக்கும் ஒரு ஆறாம் நம்பர் அல்லது ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சியில் எண்பத்தி மூணு, எண்பத்தி ஒன்று, எண்பத்தாறு, அறுபத்தி எட்டு, முப்பத்தி எட்டு, முப்பத்தொன்று, முப்பத்தாறு, அறுபத்தி மூணு, பதினெட்டு, பதிமூணு, பதினாறு, அறுபத்தி ஒன்று, முப்பத்தி மூணு, அறுபத்தி ஆறு அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் எண்பத்தி ஒன்று, பதினெட்டு, எண்பத்தாறு, அறுபத்தெட்டுன்னு கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி முப்பத்தி ஒன்று, பதிமூணு, முப்பத்தாறு, அறுபத்தி மூணுன்னு கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க, ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் மூணாம் நம்பர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் நமக்கு கிடைச்சிருக்குது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா result வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினொன்று அடிச்சிருக்காங்க. இந்த எட்நூற்றி பதினொன்றில் இந்த எட்டாம் நம்பர் அல்லது அதோட பவர் வரலாம் அப்படின்ட்டு நான் எட்டு மூணாம் நம்பர் எடுத்துக்கிறேன். அடித்த நம்பரே அடித்தா எட்டு, அதுக்கு பவர் அடித்தா மூணு. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். என்னோட கணக்கில் அதிகப்படியாக எந்த நம்பர் வருதோ அந்த நம்பர் தான் நான் உங்களுக்கு வந்து ஆல் போர்டு நான் செட் பண்ணி கொடுப்பேன். அதுவும் மூணு எட்டு நான் வந்து மேட்ச் பண்ணுறேன். உங்கள் கணக்கில் வருதாங்க அதை பார்த்து லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் இன்றைக்கி நம்ம என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. பிசியில் ரெண்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு ஒன்றுக்கு பவர் ஆறாம் நம்பர் வந்தாலும் வரலாம். ஓகேங்களா? எட்நூற்றி பதினொன்று தான் result. கண்டிப்பாக வந்து அடித்த நம்பரே அடித்தா இந்த ஒன்றாம் நம்பர் ரெண்டு ஒன்றில் ஏதோ ஒரு ஒன்று அடிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதோட பவர் வந்து ஆறாம் நம்பர் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வந்துருக்கிறேன். இது வந்து என்னோட தனிப்பட்ட guessing மட்டும்தான். உங்களுக்கு வந்து ஏ போர்டில் வந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணிக்கோங்க. நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் ஒன்று ஆறு நான் கொடுக்குறேன்.
இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். அறுநூற்றி எண்பத்தி மூணு, அறுநூற்றி முப்பத்தி எட்டு, அறுநூற்றி பதினெட்டு, அறுநூற்றி எண்பத்தி ஒன்று, அறுநூற்றி முப்பத்தி ஒன்று, அறுநூற்றி பதிமூணு, முந்நூற்றி எண்பத்தாறு, நூற்றி முப்பத்தாறு, முந்நூற்றி பதினாறு, முந்நூற்றி அறுபத்தி எட்டு, நூற்றி அறுபத்தி மூணு, முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, அறுநூற்றி முப்பத்தி மூணு, முந்நூற்றி அறுபத்தாறுன்னு எடுத்துக்கிறேன். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது வந்து guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. Okay friends, hard work no friends, என்னோட ஹார்ட் work ஐ ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போட்டுக்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.